இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பல அன்பர்கள் ஒரே கேள்வியை நம்மை திரும்ப திரும்ப கேட்டு வலியுறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், நாங்களெல்லாம் தொடர்ந்து ஒரே கட்சிக்கு ஓட்டளித்து வருகிறோம். எங்களுடைய தாத்தா காலத்திலே இருந்து நாங்கள் ஒரே கட்சிக்கு ஓட்டளித்து வருவதை பெருமையாக கருதுகிறோம். சுவாமிஜி, நீங்கள் சொல்லுகிறீர்கள், ஓட்டளிப்பதிலே தர்மம் தவறி ஓட்டளித்தால் கர்ம வினைகளுக்கு ஆளாகி பாவத்தில் வீழ்வீர்கள் என்று சொல்லுகிறீர்கள். இப்படி நாங்கள் கட்சிக்காகத்தான் ஓட்டளித்து வருகிறோம். இது தர்மத்திற்கான ஓட்டாக இருக்குமா, அல்லது நாங்கள் பாவத்தினுடைய பாதையிலே வீழக்கூடிய சூழலை ஏற்படுத்துமா? தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். பல அன்பர்கள் இப்படிப்பட்ட கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பேருண்மை என்னவென்றால், இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் தர்மத்திற்கானது. மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. அப்படி மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் 4 தர்மங்களை கடைபிடிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். சுய தர்மம், குடும்ப தர்மம், தொழில் தர்மம், சமுதாய தர்மம். இதிலே இந்த சமுதாய தர்மம் என்பது உயர்ந்த தர்மமாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் சமுதாய தர்மம் என்பது நமக்கான சமுதாயத்தை, நமக்கான அரசு நிர்வாகத்தை, நமக்கான அரசை நிர்மாணித்துக் கொள்வதுதான் சமுதாய தர்மம் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். பலர் இப்படித்தான் இந்த சமுதாய தர்மத்தினுடைய பேருண்மையை அறியாதவர்களாக இயங்கி அவர்கள் வீணாக நரகத்தில் வீழக்கூடிய சூழலை உருவாக்கி கொள்ளுகிறார்கள். நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் கடமையாற்றுகிற பொழுது தர்மம் தவறினால் அதற்கான தண்டனையை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும். இந்த மண்ணிலே அவதார புருஷர்கள் அவதரித்து பிறந்தாலும் கூட அவர்கள் தர்மம் தவறினார்கள் என்று சொன்னால் அதற்கான தண்டனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள், உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நான் தெரியாமல் செய்துவிட்டேன், அறியாமல் செய்துவிட்டேன், எனவே இந்த பாவங்களிலே இருந்து எனக்கு விமோச்சனம் வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் வேண்டினால் அதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு வழி பாதையிலே தெரியாமல் சென்று விடுகிறீர்கள், அல்லது தெரியாமல் ஒரு திருட்டை செய்து விடுகிறீர்கள், அறியாமல் பிறருடைய பொருளை அபகரித்து விடுகிறீர்கள். அப்பொழுது நான் தெரியாமல் செய்துவிட்டேன், எனக்கு தண்டனையிலே இருந்து சலுகை வேண்டும், விலக்கு வேண்டும் என்று கேட்டால் இன்றைய நடைமுறை சட்டங்களிலே இருந்து அதற்கான வாய்ப்பு இல்லையோ? நீங்கள் தவறு செய்தால் அந்த தவறுக்குரிய தண்டனையை, அது நிரூபிக்கப்பட்டால் அந்த தண்டனையை நீங்கள் அடைந்தே தீர வேண்டும். ஆனால் தர்மத்தினுடைய சட்டம் அது நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தர்மம் தவறினீர்கள் என்று சொன்னால் அதற்கான தண்டனை உங்களுக்கு நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஓட்டளிக்கிற பொழுது உங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர் முழுமையான சமுதாய சேவையும் மக்கள் தொண்டும் தூய்மையான மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய தகுதியும் அதற்கான வாய்ப்பும் உள்ளவர்களா என்பதை அறிந்து அதை அவர்கள் நிரூபணம் செய்கிற பொழுது நீங்கள் அவருக்கு ஓட்டளிக்கலாம். இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு பல அரசியல் கட்சிகளும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், எங்களுடைய கட்சியின் சார்பாக கழுதியை நிறுத்தினாலும் சரி, காடாவை நிறுத்தினாலும் சரி, எங்களுடைய வாக்காளர்கள், எங்களுடைய தொண்டர்கள் நாங்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களுக்குத்தான் ஓட்டளிப்பார்கள் என்கிற நிலைமையிலேதான் இன்றைக்கு பல அரசியல் கட்சிகளும் பாவத்திலே அவர்களுடைய தொண்டர்களை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதிகாரத்திற்காகவும் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் அவர்களுடைய ஓட்டுக்களை விலைபேசி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அரசியல் அடிமைகளாக இருப்பதிலே இருந்து விடுபட வேண்டும்.
இந்த தேசம் ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே 300 ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்தது என்பது வரலாறு. ஆனால் அதிலே இருந்து விடுதலை பெற்ற நம்முடைய தேசத்தினுடைய மக்கள் இன்றைக்கும் அரசியல் அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இந்த அடிமை தலையிலே இருந்து விடுபடுகிற பொழுதுதான் இந்த மக்களுக்கு முழுமையான விமோச்சனம் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவராகவும் இருக்கலாம், சாராதவராகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தூய்மையான மனிதர்களுக்கு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்யக்கூடிய தகுதியுள்ளவர்களுக்கு நீங்கள் ஓட்டளிக்கிற பொழுதுதான் தர்மத்தினுடைய கடமையை நிறைவேற்றுகிறவர்களாகிறீர்கள். இல்லை என்று சொன்னால் நான் கட்சிக்காக ஓட்டளிக்கிறேன், நான் ஜாதிக்காக ஓட்டளிக்கிறேன், நான் மதத்திற்காக ஓட்டளிக்கிறேன் என்று மக்களை சுரண்டுகிறவர்களை, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறவர்களை, இந்த சமுதாயத்திற்கு தீங்கிழைக்கிறவர்களுக்கு நீங்கள் ஓட்டளித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பாவத்தில் வீழ்வது என்பதும் நரகத்தில் வீழ்வது என்பதும் தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும். எனவே அனைவரும் இந்த சமுதாய தர்மத்தை தர்மத்தோடு நிலைநாட்டுவதற்கும் தர்மத்தோடு நிலை பெறச் செய்வதற்கும் தர்மத்தோடு செயலாற்றுவதற்கும் முன்வாருங்கள். அனைவருக்கும் பிரபஞ்ச பேராற்றல் அருட்கருணை மழை பொழியட்டும். பரிபூரண நல்லாசிகள்.